ஏங்க சீக்கிரம் வந்து இந்த தங்கத்தை தூக்கிட்டு போங்கங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க, அஞ்சு வருஷத்துக்கு வேலையே வைக்காதுங்க. ஒரு மாதம் இல்லைங்க, ரெண்டு மாதம் இல்லைங்க, மூணு மாதம் இன்ஜினுக்கும் கியருக்கும் கேரண்டி வாரண்டி இருக்குங்க. ஃப்ரெஷ் இம்போர்ட்டுங்க, Taiwan இலேருந்து வந்த வண்டிங்க. இது வரைக்கும் யூஏயில் ரிஜிஸ்டர் பண்ணவே இல்லைங்க. நாலு டயர் புதுசு. ஏசி பைப்லேருந்து பாருங்க, கூலிங்கை பாருங்கங்க, சர்பத்துங்க. நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஏயில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இந்த ஸ்டெப்னி டயரை யூஸே பண்ணலைங்க. வீல்ஸ் பண்ணுற பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாங்க பதினாலாயிரம் கிராம்ஸ். ரெடி கேஷோட வாங்க, கண்டிப்பாக நான் இப்போ கம்மியாக பண்ணி தரேன்.
I have degree, so I will start business. No. I have money, I can make business. No, <laughs> right? I have an idea, I can do business. No, nothing will work if you don't have stamina, focus, frugality, discipline.